அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி தய்யிபீன் வஅஸ்ஹாபிஹி தாஹிரின், அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை நாம் ஆரம்பம் செய்து இன்ஷால்லா கடைசியாக நாம் நேற்றைய போட்ட வீடியோவில், அதாவது தொழுகையுடைய சில பொதுவான சட்டங்களை அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்தோம். தொழுகையுடைய உள்ஃபருதுகள், வெளிஃபருதுகள், அது போக தொழுகையுடைய சில பொதுவான சட்டங்கள் நாம் அறிந்து புரிந்து வைத்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சில பொதுவான சட்டங்களை அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து விட்டோம். இன்றைக்கு அர்கானுஸ் சலாத்தி, அதாவது தொழுகையுடைய நிலைகள் எத்தனை, அது என்ன என்ன, அதை விட்டால் என்ன ஒரு விளைவு என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் ஒரு சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்கலாம். பாருங்க அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எல்லாமே நம்ம தொழுகையில ரொம்ப ரொம்ப கவனமாக, ரொம்ப ஓர்மையோடு சிந்தனையோடு எல்லாமே நம்ம கவனிக்க வேண்டிய சில முக்கியமான சட்டங்களை நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக நாம கேட்டு மனப்பாடம் செய்யறதை விட அதை நாம் புரிந்து விளங்கி வைத்து கொள்வோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அது கண்டிப்பாக நமக்கு ஒரு வகையில் பிரயோஜனமாக இருக்கும். அப்போ பாருங்க, தொழுகையுடைய நிலைகள் மொத்தம் 5ங்க, சரிங்களா? தொழுகையுடைய நிலைகள் மொத்தம் 5. அந்த 5இல் ஏதாவது ஒன்றையோ அல்லது இரண்டையோ அதில் ஏதாச்சும் ஒன்று நம்ம வேண்டுமென்றோ அல்லது தெரியாமலோ நம்ம விட்டாலும் சரி, தொழுகை என்பது அது என்னங்க, ஏற்றுக்கொள்ளப்படாது. புரியுதா? அந்த தொழுகையுடைய நிலைகள் மொத்தம் 5. அந்த 5ல ஏதாவது ஒன்று நம்ம வேணும்னோ சரி அல்லது தெரியாமலோ சரி, அது ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்முடைய தொழுகைகள் என்னங்க, அது வந்து கபூலாக்கப்படாது, அது ஃபசாத் ஆகிவிடும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நினைவில் வைக்க வேண்டும். அப்போ முதலாவது நிலை என்ன? கியாம், அல் கியாமு, அதாவது நம்ம தொழுகையில் என்னங்க ஸ்டடியாக நிற்பது, தொழுகையில் நின்று தொழுவது, இதான் வந்து முதல் நிலை. இப்போ பாருங்க, நிற்பதற்கு ஒருத்தருக்கு சக்தி இருந்தும் அவர் என்ன செய்யறாரு, அமர்ந்த நிலையில் தொழுகிறாருன்னு சொன்னா அவருடைய தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது, சரிங்களா? ஏன்னு சொன்னா அவருக்கு சக்தி இருக்கு, அப்படி இருந்தும் அவர் ஏன் அமர்ந்த நிலையில் தொழுவணும்? அப்படி என்ன தொழுகையில் நமக்கு அவ்வளவு விதமான என்ன ஒரு அசட்டை, என்ன ஒரு பொடுபோக்கு, என்ன ஒரு சோம்பல்? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விற்கு முன்னால் நாம் நிற்கக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே உரையாடக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே முனாஜா செய்யக்கூடிய ஒரு இபாதத்து தான் இந்த தொழுகை. அப்ப அதுலயே நாம போய் ஒரு அசட்டையாக இருந்தோம்னு சொன்னா அது என்னங்க, அது வந்து ரொம்பவும் ஒரு தவறான ஒரு விஷயம். இப்போ இதுல வந்து ஒரு விஷயத்தை நாம கவனிக்கணும். இப்போ வந்து அமர்ந்த நிலையில தொழுகிறது இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நம்ம நஃபில்ல என்ன செய்யலாம், நம்ம தொழுவலாம். இப்போ நஃபிலான தொழுகைகள் ஒருத்தர் தனியா தொழுகிறாருன்னு சொன்னா அவருக்கு நின்று தொழுவதற்கு சக்தி இருந்தும் அவர் என்ன செய்யலாம், அமர்ந்த நிலையில் தொழுவலாம். ஆனா இந்த ஃபரதான தொழுகைகள் அல்லது வாஜிபான தொழுகைகள் இதுலலாம் என்னங்க, அவருக்கு நின்று தொழுவதற்கு சக்தி இருக்குதுன்னு சொன்னா அவர் நின்றுதான் தொழுவ வேண்டும். அவர் என்ன செய்யக்கூடாது, அமர்ந்த நிலையில் தொழுவக்கூடாது. ஆனா நஃபிலான தொழுகைகள்ல அப்படி என்ன செய்யலாம், தொழுவலாம். ஆனா அப்படி இருந்தும் அவர் நஃபிலான தொழுகைகள்ல நின்று தொழுதாருன்னு சொன்னா அவருக்கு அல்லாஹ் தாலா இரட்டிப்பான நன்மைகளை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அப்படி அமர்ந்த நிலையில் தொழுதாலும் அந்த நஃபிலான தொழுகைகள்ல அவருக்கு என்னங்க ஜாயிஸ், அது கூடிவிடும். சரிங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது நிலை என்னங்க, அல் கிராஅத்து. நம்ம தொழுகையில வந்து கிராஅத்து ஓதணும். இப்போ நம்ம ஃபாத்திஹா சூரா ஓதிட்டோம், அடுத்து துணை சூறாவுல ஒரு சின்ன ஆயத்தாச்சும் நம்ம என்ன செய்யணுங்க, நம்ம ஓத வேண்டும். எதுவுமே ஓதலைன்னு சொன்னா தொழுகை வந்து என்னங்க சரியாகாது. சரிங்களா? இப்போ ஃபரதான தொழுகைகள்ல முதல் 2 ரக்காத்துல நம்ம கிராத், அதாவது அந்த ஓதுவது என்பது ஃபரது. சரிங்களா? ஆனா சில பேர் சொல்றாங்க இல்ல இல்ல 4 ரக்காத்துலையும் ஃபரது அப்படின்றாங்க. ஆனா ஒரு அசல் விஷயம் என்ன, ஃபரதான தொழுகைகளில் முதல் 2 ரக்காத்துல என்னங்க கிராத் ஓதுறது, அதாவது நம்ம ஏதாச்சும் வசனங்களை ஓதி நம்ம தொழுவுறது அது ஃபரது. மீதி உள்ள 2 ரக்காத்துகள்ல ஃபரது இல்லை. அதே போல வாஜிபு நஃபிலான தொழுகைகள்ல நம்ம அந்த 4 ரக்காத்துகளிலேயும், சரிங்களா, இப்போ வாஜிபான தொழுகை இருக்கு அல்லது நஃபிலான தொழுகை இருக்குதுன்னு சொன்னா எல்லா ரக்காத்துகளிலேயும் நாம என்னங்க அந்த கிராத்து ஓதுறது அது ஃபரதான விஷயங்கள். ஆனா ஃபரதுடைய தொழுகைகள்ல மட்டும், சரிங்களா, முதல் 2 ரக்காத்துல தான் ஃபரது, அதுக்கப்புறம் ஃபரது இல்லை. ஆனா வாஜிபு நஃபிலான தொழுகைகள்ல எல்லா ரக்காத்துகளிலேயும் கிராத்து ஓதுறது அது ஃபரதான விஷயமாகும். அதே போல பாருங்க, இப்போ பின்னாடி ஒருத்தர் நின்று தொழுகிறாரு, முக்குத்ததியா தொழுகிறாருன்னு சொன்னா அவர் என்ன செய்யக்கூடாது, கிராஅத்து ஓதக்கூடாது. மாறாக அந்த ஓதக்கூடிய வசனங்களை இவர் ஓர்மையோடு கவனமோடு என்னங்க அவர் வந்து கேட்பது அது அவர் மீது கடமையாக இருக்கிறது. அவர் வந்து ஓதக்கூடாது, அதை ஓதுறது மக்ரூஹான விஷயமாகும். சரிங்களா? அடுத்து மூன்றாவது நிலை என்ன, ருக்கு செய்வது. சரிங்களா? இப்போ இந்த ருக்கு செய்ய அந்த ருக்குவை நம்ம விட்டோம்னு சொன்னா தொழுகை என்பது சரியாக ஆகாது. அந்த வேணும்னே விட்டாலும் சரி அல்லது தெரியாம விட்டாலும் சரி, நம்ம ருக்குவை விட்டுட்டோம்னு சொன்னா தொழுகை என்பது சரியாக ஆகாது. இப்போ ருக்குவுடைய அந்த ஃபரதான அளவு என்னங்க, இப்போ நம்ம கீழே குனிஞ்சிட்டோம், அந்த தலையை நம்ம கீழே போட்டு நம்ம கீழே ஒரு பாதி அளவுக்கு நம்ம போயிட்டோம்னு சொன்னா அந்த ருக்குவுடைய அந்த ஃபரதான அளவு நீங்கிருச்சு. ஆனா எப்போ நமக்கு ருக்குவுடைய முழுமையான நன்மைகள், எப்போ நம்ம ருக்கு முழுமையா செஞ்ச மாதிரி ஆகும்னு சொன்னா அந்த கிதாபுகளில் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ, அதாவது நம்முடைய தலையும் நம்முடைய முதுகும் சரிசமமாக இருந்தால் அல்லாஹு தாலா அந்த ருக்குவிற்கு முழுமையான நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். ஆனா இருந்தாலும் நம்ம தலையை குனிச்சு, நம்ம தலையை கீழே குனிஞ்சு நம்ம அந்த பாதி அளவுக்கு நம்ம என்னங்க குனிந்தாலே போதும், அந்த ருக்குவுடைய அந்த அளவு வந்து நமக்கு போதும். ஆனா எப்போ நமக்கு ருக்கு அந்த முழுமையா செஞ்ச நன்மை அல்லாஹ் கொடுப்பானா, நம்முடைய தலையும் நம்முடைய அந்த முதுகும் நேராக ஸ்டெடியாக இருந்தால்தான் நம்ம ருக்கு அந்த முழுமையா செஞ்ச ஒரு நன்மைக்குள் நாம போகுவோம். சரிங்களா? அடுத்த நான்காவது நிலை என்னங்க, சஜிதா செய்வது. ஒவ்வொரு ரகாத்திலேயும் 2 சஜிதா இல்லாமல் என்னங்க தொழுகை என்பது சரியாக ஆகாது. இப்போ சஜிதாவுடைய அந்த ஃபரதான அளவு என்ன, இப்போ நெற்றியுடைய ஏதாவது அதுல ஒரு பகுதியோ அல்லது இரு கைகளில் ஒரு கையோ அல்லது 2 முட்டிகளில் ஒரு முட்டியோ, சரிங்களா, அல்லது இரு காலின் ஒரு கீழ்ப்பகுதியாவது நம்ம வைப்பதன் மூலம் என்னங்க அந்த சஜிதாவுடைய அளவு என்பது நீங்கிருச்சு. ஆனா இருந்தாலும் எப்போ சஜிதா நம்ம முழுமையா செஞ்சது போல நம்ம ஆகும்னு சொன்னா, எப்போ நம்ம நெற்றியை முழுமையாக வைத்து நம்முடைய மூக்கை வைத்து, அதே போல நம்முடைய முட்டி கால்கள், நம்முடைய 2 கைகளும் நம்முடைய 2 கால்களுடைய அந்த கீழ்ப்பகுதிகளும் சரியான முறையில் வைப்பதன் மூலம் நம்ம அல்லாஹு தாலா அந்த சஜிதாவை முழுமையாக செய்த நன்மைகளை அல்லாஹ் நமக்கு என்னங்க கொடுக்கின்றான். அதே போல சஜிதால நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இப்போ நம்ம சஜிதா செய்யறோம்னு சொன்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு தரிப்பாடாக கொஞ்சம் என்னங்க அது ஒரு கல்லு போல, சரிங்களா? அதாவது நம்ம சஜிதா செஞ்சா அது உள்ள அமுங்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடாது. உதாரணமா பலூன் இருக்கு அல்லது ஏதாவது ஒரு ஸ்பாஞ்சு பஞ்சு இருக்குன்னு சொன்னா சரிங்களா? அந்த பலூனோ அல்லது பஞ்சையோ இது போல வஸ்துக்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, சஜிதா என்பது செய்யக்கூடாது. அப்போ அந்த சஜிதா செய்யக்கூடிய இடம் வந்து கொஞ்சம் ஸ்டெடியாக, அதாவது கொஞ்சம் தரிப்பாடாக இருக்க வேண்டும். அதே போல சஜிதா செய்யும் போது என்னங்க, நம்முடைய மூக்கின் மீது மட்டும் நாம என்ன செய்யக்கூடாது, சுருக்கி கொள்ளக்கூடாது. அதாவது நெற்றியை வைக்காம வெறும் மூக்குல மட்டும் சஜிதா செய்யக்கூடாது. அப்படி சஜிதா செஞ்சா தொழுகை என்பது கூடாது. அப்படி ஒரு கால் நமக்கு ஏதாவது நெற்றியில அடிபட்டு இருக்குதுன்னு சொன்னா அப்போ நம்ம என்ன செய்யலாம், மூக்கின் மீது மட்டும் நாம சுருக்கி கொள்ளலாம். அதே போல பாருங்க, இப்போ நம்ம சஜிதா செய்யும் பொழுது நம்முடைய கையை வைத்து நம்ம இந்த கைக்கு மேல நம்முடைய நெற்றியை வைப்பதோ அல்லது ஏதாவது ஒரு துணியை வைத்து, அதாவது நமக்கு ஒரு சுகம் தரக்கூடிய அது போல ஏதாவது ஒரு பொருட்கள் இருக்குதுன்னு சொன்னா அதை வைத்து நம்ம அதற்கு மேல நம்ம சஜிதா செஞ்சா அந்த என்னங்க, அந்த சஜிதா வந்து சரியான முறையில் ஆகாது, அது வந்து மக்ரூஹான விஷயமாக ஆகும். சரிங்களா? இப்போ சஜிதாவில வந்து நம்ம சஜிதா செய்யறோம், நம்முடைய இரு பாதங்களும் நம்முடைய இடத்தை விட்டு ஒரு அரை அடிக்கு மேல நம்ம உயர்த்தக்கூடாது. இப்போ சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு விளையாட்டுத்தனமாக சஜிதா செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது தன்னுடைய அந்த பாதங்களை என்ன செய்வாங்க, ரொம்ப மேல என்ன செய்வாங்க, உயர்த்துவாங்க. அப்ப அதான் சொல்றாங்க, அரை அடிக்கு மேல போக கூடாது. அப்படி ஒரு கால் போச்சுன்னு சொன்னா தொழுகை என்னங்க, அது ஃபசாத் ஆகிவிடும். அப்படி ஒரு கால் ஏதாவது கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னா, இப்போ உதாரணமா ஈதுகால கூட்டங்கள் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அப்போ அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சமயத்துல நம்ம உயர்த்துவது அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, கிதாபுகளில் அதற்கு காரணங்களை எழுதுகிறார்கள். இப்போ இது வந்து நாலாவது நிலைமை, சரிங்களா? ஐந்தாவது தொழுகையுடைய நிலை என்ன, தஷஹுது. அதாவது நம்ம அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ அத்தஹியாத்துல ஓதுறோம் பாத்தீங்களா, அந்த தஷஹுது ஓதுற அளவுக்காச்சும் நம்ம என்ன செய்யணும், அந்த கடைசி அமர்வில் நாம அமர வேண்டும். ஆனா சில உலமாக்கள் சொல்கிறார்கள், இல்லை இல்லை, சலாமை நம்ம சொல்ற வரைக்கும் அந்த அமரக்கூடிய அமர்வு அது ஃபரதாகத்தான் இருக்கிறது, சரிங்களா? அப்போ நாம என்ன சொல்றோம், தஷஹுது ஓதுற அளவுக்கு நம்ம அந்த கடைசி அமர்வில் அமர்ந்தால் போதும், அதனுடைய அந்த அளவு வந்து நீங்கிருச்சு. ஆனா சில நபர்கள் சலாமை சொல்ற வரைக்கும் அந்த அமர்வில் அமர்வது அது ஃபரது என்பதாக சொல்றாங்க. ஆனா அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம் என்னங்க, தஷஹுது ஓதுற அளவுக்கு நம்ம கடைசி அமர்வில் அமர்ந்தால் அது போதுமான ஒரு அமர்வாக இருக்கிறது. அப்போ பாருங்க, தொழுகையுடைய நிலைகள் மொத்தம் 5 பார்த்தோம். முதலாவது அந்த நின்று தொழுவது, இரண்டாவது தொழுகையில கிராத் ஓதுவது, மூன்றாவது ருக்கு செய்வது, நாலாவது சஜிதா செய்வது, ஐந்தாவது அந்த தஷஹுத அளவுக்கு கடைசி அமர்வில் நம்ம அமர்ந்து என்ன செய்யறது, தொழுகையை நம்ம முழுமைப்படுத்துவது. அப்போ சரிங்களா? அப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது வந்து தொழுகையுடைய நிலைகள். இதுல ஏதாவது ஒன்று நம்ம வேண்டுமென்றோ அல்லது தெரியாமலோ மிஸ் ஆனாலும் தொழுகை என்பது அது என்னங்க, ஏற்றுக்கொள்ளப்படாது, தொழுகை என்பது முடிந்துவிடும். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு தொழுகையுடைய நிலைகள் நம்ம பார்த்தோம். முடிந்த அளவுக்கு அனைவர்களும் இதை ஓர்மையோடு கவனமோடு ஒன்று குறித்துக் கொண்டோ அல்லது அதை விளங்கி வைத்துக் கொள்ளுங்கள். என்று சொன்னா இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயங்கள். இந்த அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரியாமலே நம்ம தொழுதுவோம்னு சொன்னா நம்ம தொழுதும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் கேட்டது போல அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து விடுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்கள் அமல் செய்யற வரைக்கும் அதனுடைய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கும் இந்த துன்யாவிலேயும் சரி, கபருடைய வாழ்க்கைக்கு போன பிறகும் சரி, அல்லாஹ் அந்த நன்மைகளை வந்து சதகா ஜாரியாவாக அல்லாஹ் சேர்த்துக் கொண்டே இருப்பான் என்ற ஒரு நல்ல நியத்தை வைத்து அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பகிருங்கள், சொல்லிக் கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதே தொடராக தொழுகையுடைய சட்டத்திட்டங்கள் என்ற அடிப்படையிலே இன்ஷா அல்லாஹ் அந்த சஜிதா எப்படி செய்யறது, ருக்கு எப்படி செய்யறது, சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக தெரியக்கூடிய விஷயங்கள். இப்போ ருக்கு நம்ம எந்த முறையில் நம்ம செய்யறது ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம பார்க்கலாம். அதே போல சஜிதா எப்படி நம்ம செய்யறது, என்ன தர்த்தீபாக என்ன முறையோடு நம்ம செய்யறது, இதையும் இன்ஷா அல்லாஹ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்ட விஷயங்களை உள்வாங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.